Welcome to Satheesh Climax. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான, ஒரு மனதை பதற வைக்கக்கூடிய ஒரு மிக கொடூரமான ஒரு சைக்கோ கில்லர் தான். அவன் என்னென்ன பண்ணா, எவ்வளவு கொலைகள் பண்ணா, யாரெல்லாம் கொலைகள் பண்ணா, எதனால பண்ணுனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்களே அரண்டு போயிருவீங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நார்மலா ஒரு சாதாரண குடும்பத்துல பிறக்கிறான். அதுவும் அமெரிக்காவில ஒரு நகர்ல பிறக்கிறான். சின்ன வயசுலயே அவன் வந்துட்டு ஒரு அமைதியான பையனா தான் இருக்கிறான். ஆனா வளர வளர அவனோட எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே மாறுது. அவன் தனிமையை ஃபீல் பண்றான். தனிமையை ஃபீல் பண்ணதுனால அவன் மனசுல தோணுன விஷயங்களும் சரி, அவன் பண்ணின விஷயங்களும் சரி, இந்த உலகத்தையே புரட்டி போட்டிருக்கு. அந்த அளவுக்கு அவன் வந்துட்டு கொலைகளை பண்ணியிருக்கான். அது வித்தியாசமா கொலைகளை பண்ணியிருக்கான். அவனோட பேரு JeffreyDahmer. நாளடைவுல இவனோட பேரை வச்சு, இவனோட செயல்களை வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க. அவன் நார்மலா கொலை பண்ணா கூட பரவாயில்ல, அந்த கொலைகளை பண்ணி அந்த பிணங்களோட உடலுறவு பண்ணியிருக்கான். அதுவும் அந்த பிணங்களை சில நேரங்களில் சாப்பிடவும் செஞ்சிருக்கான். யார் இந்த JeffreyDahmer, என்னென்ன பண்ணா, எப்படி யாருக்கிட்டையும் மாட்டாம இந்த மாதிரி கொலைகளை பண்ணா, கடைசியா போலீஸ் அவனை எப்படி அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அது 1960ஆம் ஆண்டு அமெரிக்காவில் ஒரு பையன் சாதாரண குடும்பத்துல பிறந்து பள்ளி படிக்கும்போது நல்லா படிச்சிருக்கான், அமைதியான பையனா இருந்திருக்கான். ஆனா பல நேரங்கள்ல அவன் தனிமையா இருந்ததுனால பல விஷயங்களை திங்க் பண்ணியிருக்கான். அதனால அவனுக்கு நண்பர்கள் கூட்டமும் இல்லாம போயிருக்கு. ஒரு காலகட்டத்துல அவங்களோட ஃபேமிலி அவங்க ஊர்ல இருந்துட்டு இன்னொரு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகிறாங்க. அப்படி ஷிஃப்ட் ஆகும்போது அங்க படிக்கிற ஸ்கூல்ல அவனுக்கு எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸுமே இல்லாம போறாங்க. அவனோட எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே வித்தியாசமா மாறுது. அவன் பள்ளி படிக்கும்போதே அவனுக்கு ஒரு ஹேபிட் அவனுக்கு வந்திருக்கு. என்ன ஹேபிட் அப்படின்னா, எலும்புகளை ஆராய்ச்சி பண்றது. ஏன் அப்படி பண்ணிருக்கான் அப்படின்னா, அவனுக்கு ஒரு கட்டத்துல ரோட்ல அடிபட்டு கிடக்கிற நாய்க்குட்டிங்க, பூனைக்குட்டிங்க இந்த மாதிரியான விஷயங்களை தூக்கிட்டு வந்து வீட்டுல வந்து அந்த எலும்புகளை பிரிச்சு பிரிச்சு அது என்ன இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அப்படியே வளர வளர அவனோட எண்ண ஓட்டங்கள் அப்படியே மாறுபட்டிருக்கு. அவன் தனிமையில இருக்கும்போது வித்தியாசமா சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கான். ஆனா பொது வெளியில வரும்போது ஒரு நார்மலான மனுஷனா தான் சுத்திட்டு இருந்திருக்கான். 18 வயசு கடக்குது. அவனுக்கும் காதல் ஆசைகள் வருது. அவனுக்கு வந்த காதல் ஆசை யார் மேல வருதுன்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் மேல வருது. அப்பதான் அவன் ஃபீல் பண்றான், அவன் ஒரு கே அப்படின்னு ஃபீல் பண்றான். அவன் கண்ணுக்கு அழகா தெரிஞ்ச ஆண்களெல்லாம் லவ் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படி லவ் பண்ண ஒரு ஆள் தான் தினமும் அவரை வீடை கிராஸ் பண்ணி ஒருத்தர் காலையில வாக்கிங் போவார். அவரை லவ் பண்ணியிருக்கான். அவரை எப்படியாவது காதல் ஆசை வார்த்தை கூறி அவரை வளைச்சி போடணும் அப்படின்னு யோசிச்ச அந்த ஒரு சைக்கோ கில்லர் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, ஒரு நாள் அவரை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கான். ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்த அவரை கை கால்களை கட்டி போட்டு அவரை வந்துட்டு பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறமா அவன் பண்ண விஷயம் அதுதான் அவன் லைஃப்ல பண்ண முதல் கொலைகள் பண்றான். ஃபர்ஸ்ட் அவனுக்கு தோணி இருக்கு அவரை விட்டலாம் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் அவரோட எலும்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலான்னு ஒரு ஆசை வருது. அதனாலே அந்த ஆளை கொலை பண்ணி அவரோட பாடியை வீட்டுக்குள்ளே டிஸ்போஸ் பண்றான் பலவித செயல்களை செஞ்சு. அதுக்கப்புறமா அவரோட எலும்புகளை சேகரித்து ஆராய்ச்சியும் பண்ணியிருக்கான். நாளடைவில் ஒரு பள்ளி சிறுவன் பள்ளி வேன்ல இருந்து இறங்கி வரும்போது ஏதோ ஒரு ஆசை வார்த்தை போய் அவனையும் தூக்கிட்டு வந்திருக்கான். பாலியல் துன்புறுத்தல் பண்ணி அந்த பையனையும் பாரபட்சம் இல்லாம இரக்கம் இல்லாம கொடூரமா கொலை பண்ணி அவனை ரசிச்சிருக்கான். ஸோ இப்படியே ஒரு 3 கொலைகள் பண்றான். யாருக்கிட்டையும் மாட்டாம எந்த ஒரு தடயமும் இல்லாம அழகா தப்பிச்சிருக்கான். 3 கொலைகளுக்கு அப்புறம் அவனுக்கு சின்ன கேப் விழுது. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் அடுத்த கைவரிசை காட்ட ஆரம்பிச்சிருக்கான். அதனாலதான் அவ்வளோ ஈஸியா போலீஸ்கிட்ட அவன் மாட்டாமலே இருந்திருக்கான். பொதுவாக அவன் டார்கெட் பண்ணது எல்லாமே அவனோட நண்பர்கள் வட்டாரத்தை தான் டார்கெட் பண்ணியிருக்கான். அப்படி பல நாட்களுக்கு அப்புறம் என்ன பண்றான் அப்படின்னா, ட்ரிங்க்ஸுக்கு அடிக்டான ஒருத்தரை ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கான். வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தவரை பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்கான். அவர் எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்ச உடனே அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, கடப்பாரை எடுத்து தலையிலே ஒரு குத்து குத்தி அவரை சாகடிச்சிருக்கான். அதுக்கப்புறமா அவன் பண்ண விஷயங்கள் எல்லாமே வேடிக்கையா இருக்கும். கை கால்கள் எல்லாம் தனித்தனியா எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கான். அது போக கை கால்கள் எடுத்ததுக்கு அப்புறம் இருக்கிற உடம்பை மட்டும் ஷோகேஸ் மாதிரி பண்ணி டேபிள வச்சு அதை பார்த்து ரசிச்சிருக்கான். அது போக ஒவ்வொரு பாடி பார்ட்ஸையும் போட்டோ எடுத்து அவன் செவுத்துல மாட்டிட்டு இருக்கான். அது அவனுக்கு சைக்கோ கில்லரா இருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்கள் அவன் ரொம்ப பிடிச்சி போய் வித்தியாசமாகவே ஃபீல் பண்ணியிருக்கான். எந்த ஒரு பயமும் இல்லாம பதட்டமும் இல்லாம யாருக்கிட்டையும் அவ்வளவு ஈஸியா மாட்டாம இவ்வளவு கொலைகளை பண்ணியிருக்கான் அப்படின்னா யோசிக்கவே பிரமிப்பா இருக்குது, பயங்கரமா இருக்குது இல்லையா? நிறைய கொலைகள் பண்ணிட்டு இருக்கிறான். அதே மாதிரி ஒரு நாள் ஒரு இளம் வாலிபனை பிடிச்சிட்டு வந்து வீட்டுல வச்சிருந்திருக்கான். ஏதோ ஒண்ணு பண்ணி அந்த பையன் தப்பிச்சு வெளியே போய் போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்றான். அப்பதான் போலீஸ் அவன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுல வந்து சர்ச் பண்றாங்க, அவனை கண்டுபிடிக்க முடியல. அப்போ ஒரு போலீஸ் அதிகாரி என்ன பண்றாருன்னா, அந்த ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்குறாரு. ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்துட்டு மனிதனோட எலும்புகள் தான் விழுந்திருக்கு. அது கூடவே மனித மாமிசமும் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்திருக்கான். அவனோட சமையல் அறைக்கு போய் பார்த்தா அங்க சமைச்சு சாப்பிட்ட மனித இறைச்சிகள் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு கொடூரமான விஷயங்களை அதிகமாகவே பண்ணியிருக்கான்.
எப்படிதான் இதை மறைச்சான் அப்படின்றது கேட்டீங்கன்னா, சுத்தி இருக்கவங்களுக்கு யாருக்குமே எந்த ஒரு டவுட்டும் வராம, எந்த ஒரு ஸ்மெல்லு வராம அவ்வளோ ஈஸியா அவன் பண்ணி முடிச்சிருக்கான். ஏன் அப்படின்னா பாடிகளை வீட்டுக்குள்ளேயே டிஸ்போஸ் பண்ணியிருக்கான். அதை வீட்டுக்குள்ளேயே அழிச்சு யாருக்குமே தெரியாத அளவுக்கு தடயங்களை மறைச்சிருக்கான். கடைசியா போலீஸ் அவனோட வீட்டுக்கு மேல் தளத்துல போய் பாக்குறாங்க. அங்க அவன் அசால்ட்டா சேர்ல உட்கார்ந்து இருந்திருக்கான். போலீஸை பார்த்து எந்த பயமும் இல்லாம பதட்டமும் இல்லாம அவங்க கூடவே போயிருக்கான். அவங்களும் அரெஸ்ட் பண்ணி என்கொயரி பண்றாங்க, கோர்ட்டுக்கு கூட்டு போறாங்க. நீதிமன்றம் அவனுக்கு 15 ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இது எல்லாமே 1991ல நடக்குது. 1991ல அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படுது. அவனை ஜெயிலையும் பிடிச்சு போடுறாங்க. ஜெயில போயும் அவன் அமைதியா இருப்பான்னு பார்த்தா அங்கேயுமே அவனோட வேலைகளை காட்ட ஆரம்பிச்சிருக்கான். அங்க இருந்த பழைய கைதிகள் கிட்ட அவங்க மேல அஃபெக்ஷன் வந்து அவங்களையும் துன்புறுத்த பார்த்திருக்கான். அதனால கோவப்பட்ட ஒரு கைதி என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா அவனை தலையிலேயே அடிச்சு அவனை சாகடிச்சிருக்கான். இப்படி அவனோட வாழ்க்கை பயணம் முடிவுக்கு வருது. அப்படி அவன் ஜெயில இருக்கும்போது பல பேட்டிகள் எடுக்கப்படுது. அவன் நிறைய பேட்டியில என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இது ஏன் பண்ணுனேன் அப்படின்னு எனக்கே தெரியாது, நல்லா தான் இருப்பேன், திடீர்னு எனக்கு ஒரு மைண்ட் வரும், நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியாது, அது உனக்கு ஒரு டைம் பாஸாவே இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்புறம் ஏன் கொலைகளை பண்ணீங்க அப்படின்னு கேட்டப்போ அவனோட பதில் எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா, நான் அவங்கள லவ் பண்ணி தான் தூக்கிட்டு போவேன், ஆனா அவங்க கத்தி கூச்சலிடுறதுனால வெளியே போனா பிரச்சனை வந்துடும் அப்படின்னு தான் நான் கொலைகள் பண்ணேன். நாளடைவில் அடுத்தடுத்த கொலைகள் பண்ணும்போது ஒவ்வொருத்தரோட எலும்புகளையும் என்னோட வீட்டுல போட்டோவை எடுத்து மாட்டி வைக்கணும், அலங்கார பொருட்களை வைக்கணும் அப்படின்னு என் மைண்டு தோணுனதுனால யாரையுமே விட்டு வைக்கல, எல்லாரையுமே நான் கொலை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த ஒரு அளவுக்கு ஒரு மனிதனோட மனது மாறும் அப்படின்னா இந்த JeffreyDahmer அப்படின்றவனை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு அளவுக்கு இறங்கி போய் இவ்வளவு ஒரு பெரிய விஷயங்களை அசால்ட்டா பண்ணி 17 கொலைகள் பண்ற வரைக்கும் யாருக்கிட்டையும் மாட்டாம அவ்வளவு சர்வசாதாரணமா பண்ணியிருக்கான். இப்போ உள்ள காலகட்டத்துல கொலைகள் 2 கொலைகள் பண்ணாலே ஈஸியா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. ஆனா அசால்ட்டா ஒருத்தன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஒருத்தன் கொலை பண்ணும்போது அவ்வளவு ஈஸியா தடயங்களை விட்டு போக மாட்டானுங்க. குறிப்பா இந்த மாதிரி சைக்கோ கில்லர்கள் எவ்வளவு கொலைகள் பண்ணாலும் ஈஸியா போலீஸ் கிட்ட மாட்டாம எஸ்கேப் ஆகுறது எப்படி அப்படின்னா அவங்களுடைய மனநிலை தான் காரணம். அவங்க மனநிலை சாந்தமா இருக்கும், எதை பத்தியும் யோசிக்க மாட்டாங்க, எதை பத்தியும் பயப்பட மாட்டாங்க. அப்படி இருக்கிறதுனால அவ்வளோ ஈஸியா அவங்க எஸ்கேப் ஆகி போக முடியுது. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையிலையும் உங்க கூட யாராவது ரொம்பவே சைலண்டா சுத்துறாங்களா இல்ல தனிமையிலே சுத்துறாங்களா, அவங்க மேல ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. எப்ப வேணாலும் அவங்க மூலமா உங்களுக்கு ஆபத்து வரலாம். தனிமை எப்போதும் நல்லதும் கூட. அதே தனிமைக்கு அடிமை ஆயிட்டா எந்த அளவுக்கு இந்த மாதிரியான சைக்கோ கில்லர்கள் வருவாங்க அப்படின்றது இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 1978ல இருந்து 1991 வரைக்கும் அவன் மொத்தமா 17 ஆண்களை கடத்தி கொலை பண்ணியிருக்கான். அவன் கொலை பண்ணது மட்டும் இல்லாம அவர்களோட ஒரு சிலரோட உடல்களை ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கான். அது கூடவே ஒரு சில உடல்களை சமைச்சும் சாப்பிட்டிருக்கான்.
அவனோட வீட்டுல போலீஸ் பார்த்தது மனித உடல் துண்டுகள், புகைப்படங்கள், மண்டை ஓடுகள். அந்த காட்சி விசாரணை அதிகாரிகளையே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. கடைசியா இவ்வளவு விஷயங்கள் பண்ண, இவ்வளவு கொலைகள் பண்ண, இவ்வளவு கொடூரமான கொலைகள் பண்ண JeffreyDahmer 1991ல கைது செய்யப்படுறான். நீதிமன்றம் அவனுக்கு 15 ஆயுள் தண்டனை வழங்குது. நீதிபதிகள் தண்டனை கொடுக்கறதுக்கு அவன் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல. எனக்கு தண்டனை கொடுங்க, என்னைய தூக்குல போடுங்க அப்படிதான் சொல்லியிருக்கானே தவிர நான் நிரபராதி, குற்றம் பண்ணாதவன் அப்படின்னு எந்த ஒரு வார்த்தையும் சொல்லல. அவ்வளவு அசால்ட்டா தண்டனையை ஏத்துக்கிறான். அப்படி அவன் ஜெயில போடப்படுறான். 1994ல ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒரு கைதி ஒருவர் அவனை தாக்கி கொலை பண்றாரு. இதுதான் அவரது கொடிய பயணத்தின் முடிவா இருக்குது. இன்னைக்கு JeffreyDahmer ஒரு சீரியல் கில்லர் மட்டும் இல்லாம மனநல ஆராய்ச்சியிலும் காவல்துறை பயிற்சியிலும் ஒரு முக்கிய எடுத்துக்காட்டா இருந்துகிட்டு இருக்கான். அவன் செஞ்சது எல்லாமே அதிபயங்கரமா பயமூட்டுற மாதிரியே இருக்கும். ஆனா அது எல்லாமே ஒரு எச்சரிக்கையும் கூட. ஒரு மனம் சிதைந்தால் மனிதன் எவ்வளவு கொடியவனாக மாறுவான் என்பதற்கு இதுவே ஒரு சான்று. இதுதான் JeffreyDahmer, உலகத்தையே அதிர்ச்சி அடைய வைத்த சைக்கோ கில்லர். இப்படிப்பட்ட உண்மை கதைகளை மேலும் அறிய லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரியான ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த ஸ்டோரி வேணும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தின வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அது வரைக்கும் Satheesh Climax சார்பாக நன்றி.